يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, ஈரானுடைய ஒரு புதிய ஆயுதத்தை பற்றிய தகவல்கள் வந்திருக்கு. இதை செயல்முறையில இப்ப பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆயுதத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Almas two top tank A T G M ஏவுகணை ஆகும். இது பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஸ்பைக் ஏவுகணையை தலைகீழாக கமுத்துன மாதிரி இருக்கும். அதாவது அந்த டெக்னாலஜியோட அப்டேட்டாகவும் பார்க்க அதே மாதிரி இருக்கும். ஸோ இந்த Almas two top tank range missile வந்து இன்னைக்கு அமல்படுத்தப்பட்டு பல ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. அடுத்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. இது எந்த அளவு உண்மை சொல்லிட்டு இன்னைக்கு நிரூபிக்கப்படலை. கத்தார் ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு சில அமைப்புகள் எடுத்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல இந்த கத்தாருடைய தலைவராக இருக்கக்கூடிய அல்தானுடைய மறுமுகத்தை நாங்கள் காட்டுறோம். அவர் வந்து உண்மையான ஒரு முஸ்லீமாக இல்லை, அவர் வந்து உண்மையாக செயல்படலை, உண்மையாக பலஸ்தீன் பக்கம் நிற்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசிய சில குறிப்பின் வழியாக இந்த செய்தியை எடுத்து அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த அல்தானுடைய உற்ற நண்பர்களாக இருக்கக்கூடிய ஹமாசுடைய அல் கசாம் பிரிகேட்டுடைய தளபதிகளாக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வர் மற்றும் முகமது தையிப் இவர்கள் எவ்வளவு ஒழுக்க சீலர்களாக இருக்கிறாங்க, இவர்களுக்கு துரோகம் செய்யும் விதமாகத்தான் இந்த அல்தானி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய மறுமுகம் என்பது வேற மாதிரி இருக்கு, அமெரிக்க சார்புடைய நிலையில, இஸ்ரேல் சார்புடைய நிலையில இருக்கு. இவர் வந்து மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்கிறோம், இங்க அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படிங்கிற அடிப்படையில் சில பொய்யான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை முகம் தெரியாத சில அமைப்புகள் இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது எந்த வகையான தாக்கத்தை இந்த போர்ல ஏற்படுத்தும் நமக்கு தெரியல. ஏன்னா கத்தார் தான் இன்னைக்கு அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் எல்லா விதத்திலும் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கத்தாரை குறித்த ஒரு செய்தி இன்னைக்கு நாங்க வெளியிடுறோம், கத்தானியுடைய கத்தாருடைய தலைவரை பத்தி உண்மையான செய்திகளை வெளிப்படுத்துறோம், அவர் எந்த அளவு வந்து வீக்கா இருந்திருக்கிறாருங்கிறத நாங்க அம்பலப்படுத்துறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த செய்திகள் வெளியாகும் சொல்லக்கூடிய ஒரு செய்திகளும் ஒரு வீடியோ காட்சியும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. அல் கசாம் பிரிகேட்டருடைய தாக்குதல் குறித்த செய்தி வந்திருக்கு. அல் மகாசி என்று சொல்லக்கூடிய முகாமு பக்கத்துல இஸ்ரேலுடைய துருப்புக்கள் ஹமாசுடைய இந்த சுரங்க பாதைக்குள்ள நுழையக்கூடிய சமயத்துல ஏழு நபர்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல அவர்களுடைய மெர்கவா டேங்குகள் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு. சவானஸ் என்று சொல்லக்கூடிய ஆயுதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. யாசின் ஒன் not ஃபைவும் பயன்படுத்தப்பட்டு இந்த தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கு. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக அல் கசாம் பிரிகேட்டை சார்ந்த போர் வீரர்கள் முடிச்சிட்டு தங்களது இருப்பிடத்தை நோக்கி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட்டர் செய்தி வெளியிட்டிருக்கு. நேற்றைய தினம் ஜோர்டானுடைய அம்மான் என்ற நகரத்துல அக்டோபர் செவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது. அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃபிளட், அக்ஸா பெருவெள்ளத்தை நினைவு கூறும் விதமாக இந்த ஹோட்டல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த அக்டோபர் ஏழு என்ற இந்த ஹோட்டலை வந்து இழுத்து மூடும்படி அல்லது அந்த அக்டோபர் பேரை நீக்கும்படி அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலை சார்ந்த சில நபர்கள் போராட்டம் எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு பயன்பா ஒரு அச்சுறுத்தலின் அடிப்படையில இந்த அக்டோபர் ஏழு என்ற அந்த பலகை என்பது நீக்கப்பட்டிருக்கு. நீக்கப்பட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலை சார்ந்த ஒரு பத்திரிகையாளன் இப்படி பேட்டி கொடுக்குறான், இது எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி, எது ஜோர்டானும் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி, மக்களால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நாங்களாகத்தான் இருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு பெருமிதத்தோடு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இந்த ஏடன் வளைகுடா பக்கத்துல இந்த பிரிட்டிஷுடைய எண்ணெய் கப்பல் தகர்க்கப்பட்டதுன்னு சொன்னேன்ல, இந்த தகர்ப்புக்கு பின்னாடி யமனுடைய ஹவுதிகளுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சாரி ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறாரு. அந்த உரையுடைய சாராம்சத்தை பத்தி இங்க சுருக்கமா நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இறைவனுடைய பெயரால் நான் துவங்குகின்றேன். அல்லாஹுவே இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றான். நீங்கள் அல்லாஹை பற்றி அறியக்கூடிய சமயத்தில் இந்த வெற்றிக்கான செய்தி அல்லாஹ் தன் வேதத்திலிருந்து இப்படி சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் நீங்கள் அல்லாஹை ஆதரித்தால் அவன் உங்களை ஆதரிப்பான், உங்கள் கால்களை உறுதிப்படுத்துவான். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹா உண்மை மட்டுமே சொல்லுவான். பலஸ்தீன மக்களின் அடக்குமுறைக்கு கிடைத்த வெற்றி மற்றும் நமது நாட்டிற்கு எதிரான அமெரிக்க பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுப்பதை உறுதி செய்தல். சர்வ வல்லமை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த தாக்குதலில் உதவி செஞ்சிருக்கான். ஏமன் ஆயுத படைகளின் கடற்படைகள் இந்த பிரிட்டிஷ் எண்ணெய் தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. மர்லின் லூண்டா என்று சொல்லக்கூடிய இந்த கப்பலை நோக்கி தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏடன் வளைகுடா பக்கத்துல பொருத்தமான பல கடற்படை ஏவுகணைகளை வெற்றிகரமாக இந்த விஷயத்தை கடவுளின் உதவி உதவியோடு, அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உதவியோடு இதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை, காசாவில் முற்றுகையிடப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு உணவு மற்றும் மருந்து கொடுக்கப்படும் வரை இஸ்ரேலிய கப்பல்கள் அல்லது ஆக்கிரமிப்பு பலஸ்தீன துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய எல்லா கப்பல்கள் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். இந்த தாக்குதலை நாங்கள் தொடர்ந்து இறைவனுடைய உதவியோடு செய்வோம் சொல்லக்கூடிய இந்த பேச்சு தான் யஹ்யா சின்சாரி பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து மேற்குலகத்துல ஹூதிக்கள் பயன்படுத்தக்கூடிய அஷாஃபியா என்று சொல்லக்கூடிய வார்த்தை இன்னைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அஷாஃபியா என்றால் தார்மீக பலம் என்ற அர்த்தம். இந்த தார்மீக பல அடிப்படையில் தான் இந்த ஹூதிக்கள் தன்னிச்சையாக சுயமாக இன்னைக்கு அவர்களுடைய தாக்குதலை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இதற்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிறதா ஒரு கூற்றாக காணப்படுகிறது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல புவிசார் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இந்த ஹூதிக்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் ஐரோப்பிய கண்ட்ரி ஒன்றியத்துடைய ஒரு கூற்றாக காணப்படுது. மேலும் கூடுதலாக சீனா, ஈரான் மற்றும் ரஷ்யா இந்த நாடுகள் இந்த போர்ல தங்களை டாமினேட் பண்ணிட்டு இருக்குது. அடுத்த பெரும் சக்திகளாக இவர்கள் தான் மாறிக்கொண்டிருப்பார்கள். உலக ஒழுங்கை சரி செய்யக்கூடிய இடத்தை நோக்கி சீனாவும் ரஷ்யாவும் துணையாக ஈரானும் நிலை நின்று இந்த விஷயங்களை மாத்துவாங்க அப்படிங்கிறது நீங்க போர் வல்லுநர்களுடைய கூற்றாகவும் காணப்படும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.